இன்னைக்கு தலைவர் Rajinikanth அவர்களை அவருடைய போயஸ் கார்டன் இல்லத்துக்கே போய் சந்தித்து பேசியிருக்காங்க வனிதா விஜயகுமார் மற்றும் அவருடைய மகள் ஜோவிகா. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் இப்போது இணையத்தையே கலக்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். அதாவது வனிதா விஜயகுமார் அவர்கள் நடிக்கும் ஒரு புதிய படம் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அப்படின்னு ஒரு படம் நடிக்கிறாங்க போல். அந்த படம் வந்து ஜூலை 4ஆம் தேதி வெளியாக போகுது. அதற்காக தலைவர் Rajinikanth அவர்களிடம் ஆசி பெற்று அந்த போஸ்டரையும் தலைவர் வெளியிட்டிருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் இது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு புகைப்படத்தில் தலைவர் Rajinikanth அவர்களை வனிதா விஜயகுமார் மற்றும் ஜோவிகா ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு ரொம்பவே தலைவர் மேல் உள்ள அந்த அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த புகைப்படமும் இப்போ இணையதளத்தில் வைரல் ஆயிட்டிருக்கு. விஜயகுமார் அவர்களும் தலைவரும் நீண்டகால நெருங்கிய நண்பர்கள். அதனால் வனிதா விஜயகுமாரை வந்து தலைவர் குழந்தையிலேருந்தே பார்த்துட்ருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி தலைவர் வந்து அவங்க படத்தோட போஸ்டரையே வெளியிடுறாங்க. தலைவர் பழகுனவங்க அப்படின்னு இல்லாமல் புதுமுகங்கள் யாராவது நடிக்கிற படமாக இருந்தாலும் தலைவருக்கு டைம் இருந்ததுன்னா அதையும் ப்ரமோட் பண்ணி தான் விடுறாங்க. ஏன்னா தலைவர் வந்து எப்போதுமே எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இப்போது தலைவரே மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தோட இந்த போஸ்டரை வெளியிட்டிருக்கிறதுனால இது வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டுருக்கு. இப்படி ஒரு படம் வருது அப்படின்னே முக்கால்வாசி பேர்த்துக்கு தெரியாது. இப்போது தலைவரே இந்த போஸ்டரை வெளியிடுறதுனால இந்த படம் எல்லா இடங்கள்லையும் பப்ளிசிட்டி ஆகிருக்கு இப்போது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இந்த படம் வெற்றியடைய தலைவரோட ரசிகர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.